இன்னைக்கு மைசூர் பாக் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பங்கு கடலை மாவு நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. ஒரு பங்கு கடலை மாவுக்கு 2 பங்கு சர்க்கரை அண்ட் 2 பங்கு நெய் விட்டு கிளறணும். வாணலியில் இந்த 2 பங்கு சர்க்கரையும் போட்டிருக்கேன். சலிச்ச கடலை மாவு, கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் தண்ணி. கடலை மாவு நல்லா கட்டி கட்டாமல் இருக்கிற மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். 2 பங்கு நெய்யை தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய்யை விட விட அது நல்லா உறிஞ்சிக்கும் மாவு நெய்யை. நல்லா வாணலிக்கு ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம கிளறணும். ஒரு தட்டில் நெய்யை கொஞ்சம் தடவி வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் பதம் வந்துடுச்சு. இறக்கி தட்டில் கொட்டிடலாம். போட்டுட்டு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ ஈவனாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணலாம். மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுத்து. நல்லா நெய் வாசனையோட மைசூர் பாக்கு நல்லா பதமாக இருக்குது. நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ தீபாவளிக்கு நவராத்திரிக்கு பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.